ஆன்மீக தலம் உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலையில்லை என்பார்கள். முருகப்பெருமானின் அருள் வந்து நம்ம கூடவே இருந்தாலே அனைத்து தெய்வங்களோட அருளும் உடன் இருப்பதற்கு சமம். அப்படிப்பட்ட முருகப்பெருமானே நாம் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து அருள் செய்ய வேண்டும் அப்படின்னா நாம் என்ன மந்திரம் சொல்லி எப்படி வழிபடணுங்கிறத பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னாலே போதும், முருகன் அருள் மட்டுமல்ல, முருகனே உங்கள் கூட துணையாகவே இருப்பார். நமக்கு தாங்க முடியாத ஒரு கஷ்டம் வரும்போதெல்லாம் நம்மளை காப்பாற்ற முருகப்பெருமான் வரமாட்டாரா அப்படின்னு நம்ம மனசு நினைக்கிறது உண்டு. முருகன் வந்து எல்லா இடங்களிலும் இருக்கிறார் அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சாலும் நம்ம பேசுகிறத வந்து முருகர் கேட்பாரா, நம்மளுடைய வேண்டுதல் எல்லாமே அவரோட காதில் விழுமா அப்படிங்கிற சந்தேகங்களும் கேள்விகளும் நமக்கு வருவது உண்டு. ஆனால் கலியுகத்தில் கண்கண்ட கடவுளாக கருதப்படும் முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கும் அவரது அருள் வந்து எப்போதுமே நம்முடன் இருந்து நம்மளோட துன்பங்கள் பிரச்சனைகளிலிருந்து நம்மளை காத்து நம்மை நல்வழியில் அழைத்து செல்ல முருகப்பெருமானுக்கு நீங்கள் விருப்பமான ஒரு சில விஷயங்களை செய்தாலே போதும். பக்தர்களை தன்னை போற்றி பக்தியுடன் மனமுருக பாடுவது முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்தமான விஷயம்னு அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள் உள்ளிட்ட அனைவரும் பாடியிருக்காங்க. முருகனை மனதார நினைத்து அவருக்குரிய ஏதாவது ஒரு மந்திரத்தை நாம் சொல்லி அழைத்தாலே முருகன் நிச்சயம் வருவார்னு ஒரு திடமான நம்பிக்கையோட தொடர்ந்து சொல்லிட்டு வந்தாலே முருகன் எப்பொழுதுமே நம்ம கூடவே இருப்பார். அது மட்டுமல்லாமல் அருளையும் வாரி வழங்குவார். அப்படி முருகனை வழிபடுவதற்குரிய மிக சிறந்த மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓம் சரவண பவ என்னும் ஆறெழுத்து மந்திரம். ஓம் என்பது பிரணவ மந்திரம், ச என்பது கவர்ந்திழுக்கும் சக்தி கொண்டது, ர என்பது வாழ்வில் வளம் சேர்க்கக்கூடியது, வ என்பது வறுமை போன்ற துன்பங்களை நீக்கக்கூடியது, ந என்பது வாழ்வில் ஏற்படும் பிரச்சனைகளை தகர்க்கக்கூடியது, ப என்பது பக்தர்களை ஈர்க்கும் ஆற்றல் கொண்டது, வ என்பது எதிரிகளை அழிக்கக்கூடியது. அதாவது ஆறு எழுத்துக்களும் முருகப்பெருமானின் ஆறு முகங்களின் தன்மையை குறிக்கக்கூடியது. இதோடு முருகனுக்குரிய சிறப்பு வாய்ந்த இன்னொரு மந்திரத்தையும் நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா முருகனே உங்களை தேடி வருவார். murugan manthiram.
முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பாக நெய் தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு இந்த மந்திரத்தை முழு மனதோடு முருகப்பெருமானை நம்பி நீங்கள் ஒன்பது முறை கூற வேண்டும். ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைத்தும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். இந்த முறையில் சஷ்டி திதியில் இந்த முருகன் மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு வரும் பொழுது முருகப்பெருமானை நம்முடன் வந்து நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், துன்பங்கள், ஆபத்துகள்னு எல்லாத்தையுமே விலகி வைப்பார். முருகப்பெருமானின் அருளால் நமக்கு எந்த விதமான கஷ்டங்களும் துன்பங்களும் ஆபத்துகளும் சங்கடங்களும் நம்மளை விட்டு விலகி ஓடும். நீங்களும் முருகப்பெருமானின் இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லி வந்தால் கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். முருகப்பெருமானே உங்கள் கூடவே உங்களுக்கு துணையாக இருப்பார்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.